தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சின்னம் கொடுத்த கையோடு நேற்றைய தினமும் நம்ம பார்த்தோங்க, இரவு முழுக்க பார்த்தோம் அப்படின்னா தம்பிகள் ஈரோடுல வந்து பரப்புரையில் ஈடுபட்டார்கள் புதிய சின்னத்தோடு அப்படிங்கிற செய்தியை நேற்றைய தினம் நம்ம பகிர்ந்திருந்தோம். ஸோ கொங்கு ரீஜியன்ல இந்த அளவுக்கு தீவிரமாக தம்பிகள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, மற்றும் ஒரு பக்கம் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி ஈரோடுக்கு போட்டியாக கோயம்புத்தூர்ல தம்பிகள் ஒருபடி மேலே போயிட்டு ஆங்காங்கே உள்ள சுவர்கள் அனைத்திலும் வந்து நோட்டீஸ் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க புதிய சின்னத்தோடு. இப்படி அதுக்குள்ள இத்தனை நோட்டீஸ் ரெடி பண்ணி ஊர் முழுக்க ஒட்ட தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்க முடிந்தது. அவர்களுமே பரப்புரையில் ஈடுபட்டு விட்டார்கள் புதிய சின்னத்தோடு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ அந்த நபர்கள் பார்க்கும்பொழுது எந்த ஒரு கூட்டமும் இல்லாமல் தனி ஒரு நபராக அவரே வந்து அந்த பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணி அவர் தனி ஒரு நபராக ஓட்டிட்டு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது போன்ற சூழல்ல ஒரு இரண்டு நபராக தேவைப்படும் இருந்தபொழுதும் தனி ஒரு நபராக உடனடியாக வந்து களப்பணியில் ஈடுபட்டு விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும்போது கடலூர் மாவட்டத்தில் இருந்த ஒரு திட்டக்குடி அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ஒரு நபர் வந்து தன்னுடைய வண்டியில வந்து தன்னுடைய புதிய சின்னத்தை வந்து ஒட்ட தொடங்கிவிட்டார். ஸோ இப்படி ஆங்காங்கே புதிய சின்னம் கிடைத்த கையோடு தம்பிகள் ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து தங்களுடைய பரப்புரை தொடங்கி விட்டார்கள் புதிய சின்னத்திற்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நாம் தமிழர் கட்சி தோல்வியடைந்து விட்டது, நாம் தமிழ் கட்சியிலிருந்து கூடாரம் காலியாகி விட்டது அப்படி சொல்லுகின்ற நபர்கள் அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுக்கின்ற வகையில தம்பிகள் ரொம்ப புத்துணர்ச்சியோடு மீண்டும் வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆனால் சிவசங்கரா உள்ளிட்ட அனைவருமே வந்து இந்த செய்தியை வந்து தன்னுடைய வாட்ஸ்அப் பக்கங்களா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் பக்கங்களா இருக்கட்டும், ஃபேஸ்புக், ட்விட்டர் இப்படி அனைத்து பக்கங்களிலுமே வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஆனால் சிவசங்கரன் அவர்கள் கட்சியை விட்டு விலகி விட்டார், கட்சியை விட்டு போய்விட்டார் சொல்லுகின்ற நபர்களுக்கு ஆனால் சிவசங்கரன் அவர்கள் இன்னும் இல்லை அப்படின்னு பதிவு செய்கின்ற வகையில் இந்த செய்திகள் அப்படிங்கிறத அவருமே பகிர்ந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இனி வரும் காலங்களில் மீண்டும் கட்சியில் இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இதில் நமக்கு வெளிப்படுத்தியது உறவுகளே. ஸோ நாம் தமிழர் கட்சி இன்னும் இரட்டிப்பு வேகத்தோடு புதிய சின்னம் கிடைத்த அந்த கையோடு வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.